ஆதியம்பிகை அகிலம் படைக்க முக்குணம் மும்மூன்றுருவமதானாயுருக்கியவன் போல் ஒளிவருமே நீரகதோ குணசக்தியாயுட்பவித்து லட்சுமியும் பிரம்மாவையும் படைத்தாய். காயாம் புனரத்தமோ குணசக்தியாய் அரணையும் சரஸ்வதியும் ஆக்கினாய். சந்திரோளி போஜத்துவ குணசக்தியாய் இருதியேசனையும் உமாவையும் பயந்தாய். பிரம்மாவை சரஸ்வதியுடன் எத்து படைத்த தொழிலை வாங்குறச் செய்தாய். இறுதிகேசனுடன் லட்சுமியை சேர்த்து காத்தன் தொழிலை அபினுரச் செய்தாய். அரணுக்குமாவை என்புடன் அருளி அளித்த துழலையும் வாக்குவித்தவளே. மகேஸ்வரியாகி மகேஸ்வரனுடனே மறைந்தன் தொழிலை மதைத்தச் செய்தாய். சதா சிவனுடன் பராசக்தியாகி அழிதல் தொழிலை அருளுடன் செய்தாய். அலையிலா கருணை ஆனந்தவள்ளி உலகளாம் அழிந்த ஊழி காலத்தில் ஜெகமலா படைத்த ஜெகமாதாவே. ஐங்கரக்களிற்றையும் ஆறுமுகவனையும் அருளுடன் நின்ற ஆதி அம்பிகையே தொண்டருக்கிறங்கும் சூடகஞ்சங்கியாய் கந்தனை முனிந்தரங்கடலில் மகிரமாய் வந்திடந்துரைத்த பரந்தவிர்த்திடவே அரசு பார்வதி அரசி அரசனுக்கே தரை தரி மடந்தையாஞ்சிர் மகளாகி வளர்ந்திடு நாளில் உன் மாதவ பெருமையால் கலங்கரி ஓணம் கடத்துடன் என்றே மக்கள் இகழ்ச்சி செய்வளைத் தொழில் இயற்றி மிக்க மகரம் வீருடன் பிடித்து அனைவரும் காண அருஞ்சாபம் தீர்த்து உனை மனம் புரிந்ததன் தவ வழியல்லோ. தக்கன் தவத்தால் தட்சாயினியாகி மோகமாரக்கன் முடிதடிந்தவன் ஜெய்யாக சங்காரம் ஏற்றும் சங்கரியே மலையரசன் தவத்தால் மலைமங்கையானாய். மலையத்துவஜ பாண்டியன் செய்தவத்தால் விச்சாவதி எனும் மெல்லியல் வயிற்றில் தடாதகை பிராட்டியாய் தனமூன்றுடனே தானவதரித்த தரணியை ஆண்டாய்களை முழுதுணர்ந்த காஞ்சி காமாட்சி கரும்பு வெல் தரித்த காம ஓட்டத்தே முப்பத்தி இரண்டரம் முதன்மையாய் செய்து காமாட்சியாகி காத்தானை ஈந்தாய் சங்கரன் வேடனாய் தான் நாளில் அர்ச்சுனன் மனதை அறியும் பொருட்டு முகாசூரனை கொள்ளு நிமித்தமும் காடேறி என்னக்கடி நீ வந்தாய். காசியில் உள்ள கங்கையில் மூழ்கை கரை கண்டனோடு கலந்திட பண்ணி காசி யாத்திரை வந்திடு வழியில் காமபோசனனுங்கானகராஜன் கண்டு மோகித்து காதல் வேசிடாயுதபாணியாய் அமரது செய்து நாராயணனால் அவன் உயர்வக்கினாய். பூமி தேவி உனை கண்டழுது வணங்கி என் பாரந்திருத்திடுவனப்பறிந்து வேண்ட மதுகைடவரை வதைத்தவள் நீயே. இடபவாகனத்தில் மகேஸ்வரி தேவியும் ஐராவதத்தில் இந்திராணியும் சங்கு சக்கரத்துடன் நரசிங்க தேவியும் லிங்க வாகனத்தில் சாமுண்டா தேவியும் மயில் வாகனத்தில் கௌமாரி தேவியும் அன்னவாகனத்தில் சரஸ்வதி தேவியும் கடவாகனத்தில் கராகி தேவியும் கருடா வாகனத்தில் வைஷ்ணவி தேவியும் பதினெட்டாயுதத்தோடு பக்கத்தில் வரவன வலதுபுறத்துக்கில் தர முதலாய் இடதுபுறத்துக்கில் கரம் வரையும் அச்சமாலை வரது கதை வானம் குளிசம் தாமரை பூவில் தொண்டிகையும் தண்டம் சக்திபால் சர்மம் சங்கம் மணிமது பாத்திரம் சூழவாச சக்கரம் பதினெண்ணாயுதம் பதினெண்கரங்களிலே தூக்கிய சூரிய துர்காம்பிகே தும்ரலோச்சனை துணிந்தவள் நீயே சண்டமுண்டர்களை சங்கரித்தவளே சும்பனி சும்பரத்தாபிசாசுரரை நிர்மூலமாக்கிய நித்தியமானவளே தேவரை வென்று தேவேந்திரனானே மகிடாசுரனை வதைத்தவள் நீயே. பர்வதராஜபுத்திரி பிரம்மசாரிணி சந்திரகண்டா கூஷ்மாந்தா ஸ்கந்தமாதா கார்த்தியாயினி காலராத்திரி மகாகௌரி சித்த பிரதாபனி நவதுர்க்கைகள் ஆனவள் நீயே. அகிலாண்ட நாயகி ஜெயமுள்ள பரிகளச்சேனைகளுடனே சேனை காவலரும் தீர்த்த நாயகியும் குருநாதர் காத்தவராயனும் போற்ற உச்ச முத்துமாரி என்றொரு வித்தகத் திருவிளையாடல் செய்தவளே. சிவசுண்ணத்துடன் சீராவணிந்திரத்தின கம்பளம் விரித்து அதன் மேல் வெள்ளை விரித்து வெள்ளையின் மேலே ஏழு மாத்திரை கோள்கள் நிறுத்தி மாத்திரை கோள் மேலில் ஜப்புக்குடம் நிறுத்தி செப்புக்குடம் மேலேல் செவ்வில நீர் நிறுத்தி செவ்வில நீர் மேலேழு தேசிப்பழம் நிறுத்தி தேசிப்பழம் மேலேல் திருநீற்றுப்பழ நிறுத்தி திருநீற்றுப்பழ மேலேலும் பாக்கு நிறுத்தி பாக்கின் மேலேல் பம்பர நிறுத்தி பம்பர மேலேல் மிளகு நிறுத்தி மிளகின் மேலேல் கடுகு நிறுத்தி ஏழு கடுகின் மேலேல் ஊசி நிறுத்தி ஊசியின் மேற்றலை கால் மேலாய் நின்று அரிய தபம் செய்த பின் ஆதிசிவன் வந்து எதிர் நின்று என்ன வரம் வேண்டுமேந்தினை கேளன பூமி பூமி தேவியனைக் கண்டு வணங்கி வாரந்தீர்த்திடுவெனப் பறிந்து வேண்டியதால் பதினெட்டு முத்து வகை வார் வாரம் தீர்ப்பதற்கு தாரா எனக் கேட்கத்தையாபரணம் தான் அளித்தார். அப்போது நீயும் அன்பாய் மனமகிழ்ந்து என்னை எப்போதும் நினைந்துருகுவாருடைய வேதனைகள் தீர்ப்பதற்கு வேண்டியவையான பொற்கரகமும் பொற்சிலம்பு பொற்பிரம்பு வெந்நீர் வேப்பம் தெருக்குலையும் மெய்யுடகம் வேணுமென்று கேட்ட பெறமெல்லாம் கிருபையுடன் தான் அருள. மகாதேவனார் முத்துமாலிதனை இங்கே ஏந்தி இந்த நல்ல முத்தருமை யான் அறிய வேணுமென்று ஆதிசிவன் மேனியிலே அள்ளியிட்டாய் முத்ததனை. காலகண்டன் மேனியிலே கனகமுத்துமே பறந்து வருத்த மிகவாகி வண்ணருப்பாய் நின்றதுவே பொறுக்க பரிதாகையினால் போதமுடன் ஆதிசிவன் மதனை அறித்தோன் மகாமேர்மை வில் வளைத்தோன் நீரேழு லோகமெல்லாம் ஈடேற்றும் ஆதிசிவன் வேலவனை ஐங்கரனை மேன்மையுடன் வெற்றபிரான் சால மனம் தளர்ந்துதான் பொறுக்க மாட்டாமல் அம்மையே உன்னை ஆதிசிவன் தான் நினைக்க ஆதி சீக்கிரமாக அருளுடனே அருகில் வந்தே முத்தறிந்த வக்கினியை முதன்மை வாங்க அன்புடனே உன்னை ஆதிசிவன் பார்த்து வேதா விருமாவை விட்டுணுமை ஆகமத்தை சந்திரரை சூரியரை தானவரை வானவரை இந்திரரை தேவர்களை ஈரேல் உலகமதை வாராமலே எறிந்தாய். வட்டமுத்துச் செய்வருத்தம் பொறுக்க முடியாது பூவுலகில் உள்ளவர்கள் இந்த முத்தை பூவுலோற்கொரியாதே அம்பிகையே. உன்னுடனே என்னை யுகந்து பணிந்தவர்க்கும் ஏ ஒரு நன்றி செய்தவரை உள்ளத்தே வைத்தவர்க்கும் வயதுகளோமதாய் வந்தவர்கள் தங்களுக்கும் ஆன சிறுகுலவியாகியவாறு வாழகர்க்கும் மதிசேர் கருநிறத்து மங்கையே இப்போது அறியாமல் முத்தறிய போகாதே அம்பிகையே.
அதிகடா துச்சனர்கள் சண்டாளர் பொல்லாதார் அவைகேடர் அலைகட்கு அநியாயம் செய்தவர்கள் வம்புகள் உழைத்தோர்கள் வாழ்வினை கெடுத்தோர்கள் துன்பங்கள் செய்தவர்கள் துஞ்சனஞ்செயிட்டோர்கள் கற்பை அழித்தோர்கள் காமனஞ்சுடையோர் வட்டி கொளித்து வாங்கும் மகாபாவியர்க்கும் பொல்லாத முத்துகளை பொய்யரினி பத்தினியே. ஓல் கொண்டு ஆவின் குளந்தடுத்து நிற்பவர்க்கும் ஆவை அடித்து அநியாயம் செய்தவர்க்கும் அபிராமி பூஜையிலே அகைந்தவளை செய்தவர்க்கும் கொடியவை சூர்ஜனை கொண்டரினி பத்தினியே. என்று ஜுவனார் எம்பவே மின்னடையும் மேகினால் காஞ்சி நகரிந்து தில்லை வனம் திதி கோணமான சிங்கவாசனத்தில் அர்கோண முத்தளந்த வந்த காரணியே. ஐயங்களையும் யவுமாகிய துய்ய சுருதி மந்திர சுந்தரியே ஐம்பத்தோர் அச்சர உட்பணமே லம்பீஜ பிரிதிவி வடிவி வம்பீஜ அமிர்தவி வடிவி ரம்பீஜ அக்கினி வடிவி யம்பீஜ வாயு வடிவி உரம்பீஜ ஆகாய வடிவி சம்பீஜ சகாலத்தும வடிவி ஜம்பீஜ சரஸ்வதி வடிவி கிரீம் பீஜ விசலட்சி வடிவி கிளீம் பீஜக்காளி வடிவி பூதநாதற் பூஜிக்கப்பட்டவளே பிரம விட்டுணுவார் பிரார்த்திக்கப்பட்டவளே சரவண பவானி சங்கரி துரந்தரி மகிடவாகினி மாகி மாதங்கி ஆமகோட்டத்தி கங்கை அபிராமி சாம்பவி சண்டி சந்தை மகேஸ்வரி அனந்தவி வைரவி அன்னபூரணி மகோச்சாகி மகாபலமுள்ளவளே சத்ருநாசினி சர்வபயநாசினி ஐயத்தை தந்து கீர்த்தியை வெறுக்குவாய் சவிக்கியத்தோடு சில சௌவாக்கியம் அளிப்பாய் பக்தியாய் நினைவோர்க்கு பல செல்வம் கொடுப்பவளே சர்வ வியாதியும் சங்கரிப்பவளே கல்வி புகழ் செல்வம் நோயற்ற வாழ்வு தெரிகால ஞானமுணர்த்திடும் தாயே திரிபுரை வல்லையை ஜெகன்மாதாவே. அபயம் அபயம் ஆதி அம்பிகையே அபயம் அபயம் அம்மா ஆதிசக்தி மகமாரி அபயம் உனக்கு அபயம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தெய்வங்களின் வரலாறுகள், தாலாட்டுகள், காவியங்கள், கும்மிகள் மற்றும் மந்திரம் தொடர்பான விடயங்களை அறிந்து கொள்ளணும்னா ராவணன் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருக்கிறது மூலம் நாங்கள் போடுகின்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும்.